என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் புத்தகரம் கிராமத்தில் முத்து கௌக்கியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் அடுத்த மாதம் 5ஆம் தேதி தேர் வெள்ளோட்டம் நடைபெற உள்ளதாக துண்டறிக்கைகள் அச்சிடப்பட்டு வழங்கப்பட்டன. இந்நிலையில் ஆதிக்க சாதியினர் புதிய தேர் தலித் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் உலா வருவதை தடுப்பதற்காக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு இந்த கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதி மக்களிடம் விவரங்களை தெரிவித்தார். மேலும் இந்த கிராமத்தில் முத்து கௌக்கியம்மன் கோவில் திருத்தேர் தலித் மக்கள் வசிப்பிட வீதிகளுக்கும் உலா வருவதற்கான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்திட வேண்டும். தவறும் பட்சத்தில் ஆதிதிராவிட மக்களுடன் இந்த கோவில் வாசலில் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபடுவதெனவும் முடிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு, காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகா தேவி, கோமகன், கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வள்ளுவன், நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், காஞ்சிபுரம் மாநகர பொருளாளர் வினோத்குமார், அகரமுரளி, ஊத்துக்காடுதாசன், ஜெய்சங்கர், ரமேஷ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் புத்தாகரம் கிராமத்தில் சேர்ந்த இந்த முத்து குளக்கியம்மன் கோவில் தேரோட்டம் வருகின்ற 5ஆம் தேதி, அதாவது 5/9/2025 அன்று மாலையில் இந்த கோவில் தேரோட்டம் நடைபெறவிருக்கிறது. இந்த கோவில் இந்து அறநிலையத்துறையைச் சேர்ந்தது, அதாவது HRNC என்று சொல்லக்கூடிய இந்து அறநிலையத்துறையைச் சேர்ந்தது. இந்த இந்து அறநிலையத்துறை பாத்தியப்பட்ட இந்த முத்து கொளக்கியம்மன் கோவில் தேரோட்டத்திற்காகவே அரசு, அதாவது இந்து அறநிலையத்துறை இந்த தேரோட்டத்திற்காக 29 லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்கின்றது.
இந்த கோவில் எல்லோருக்கும் பொதுவான ஒரு கோவில். இங்கே இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் பொதுவான கோவில். கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோவில் தேரோட்டம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே பிரச்சனையாக இருந்ததால் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மீண்டும் இந்த கோவில் தேரோட்டம் நடைபெறவிருக்கிறது. கோவில் தேரோட்டம் நடைபெறுவது, கோவில் விசேஷம் நடைபெறுவது என்பது உண்மையாகவே வரவேற்கக்கூடியது. எல்லா மக்களும் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள், வரவேற்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த தேரோட்டம் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திற்கு மட்டும் போய் நின்று கொண்டு அங்கே மட்டும் சுற்றிவிட்டு சேரி பகுதியில், காலனி பகுதியில், தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கின்ற பகுதியில் இந்த தேரோட்டம் வராது என்கின்ற அடிப்படையில், அதை ஒரு தீண்டாமை என்கின்ற அடிப்படையிலே அதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்கிறார்கள். வராது என்று சொல்கிறார்கள். இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் எல்லோருமே வந்து பெண்கள், தாய்மார்கள் எல்லோருமே இந்த சாமியை குலசாமியாக வணங்குகிறார்கள். ஆகவே எங்களுடைய குலசாமி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் இல்லாமல் எல்லோருக்குமான பொதுவான சாமியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இந்து அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட இந்த முத்து கொளக்கியம்மன் கோவில், இந்த அம்மன் கோவிலை அம்மனை வழிபடுவது, வணங்குவது என்பது எல்லோருக்குமான உரிமை. அந்த அடிப்படையில் இந்த சேரி பகுதியில் 5ஆம் தேதி நடக்கின்ற இந்த தேரோட்டம் அந்த சேரி பகுதிக்கு வர வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் நேரடியாக இதில் தலையிட்டு இங்கே இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வழிபாட்டு உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இங்கே இருக்கின்ற இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் இதில் மும்முரமாக இருந்து இந்த கோவில் தேர் என்பது எல்லோருக்குமானது, எல்லோருக்கும் பொதுவானது என்பதை அவர்கள் நிறுவ வேண்டும். இது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலே, சட்டத்தின் வழியில் நாம் கேட்கின்ற ஒரு கோரிக்கை. ஆகவே இந்து அறநிலையத்துறையினுடைய மாண்பையும் அதனுடைய உரிமையை பாதுகாக்கின்ற வகையிலே 5ஆம் தேதி நடக்கின்ற இந்த தேரோட்டம் சேரி பகுதிக்கும் வர வேண்டும். அப்படி வரவில்லை என்றால், அதற்கான தடை இருந்தால் அதை உடைத்து எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவருடைய வழிகாட்டுதலில் அடிப்படையில் கட்டாயம் 5ஆம் தேதி தேர் எங்களுடைய சேரி பகுதிக்கு வந்தாகும், வர வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை மட்டும் முன்வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைந்திருக்கும் கிறிஸ்தவ ஆலயத்தை திறக்க வேண்டும் என வலியுறுத்தி நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விசிக மாநகர மாவட்ட செயலாளர் அலிகாலி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான விசிக மாநில பொறுப்பாளர்களும் வழக்கறிஞருமான அகமது சாஹிப் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒருங்கிணைந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு தோழமை சக்திகளாக இருக்கக்கூடிய சிபிஎம்எல் உட்பட சர்வ கட்சி தோழர்களும் இன்றைக்கு ஒரு முக்கியமான கருப்பொருளை மையப்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நாகர்கோயில் மாநகர மாவட்ட செயலாளர் மாலிக் அவர்கள் தலைமையில் இன்றைய ஆசாரி பள்ளத்தில் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால், மத சகிப்புத்தன்மைக்கும் சகோதரத்துவ வாஞ்சிக்கும் எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் எந்த விதமான மனமாட்சியும் இல்லாமல் இந்து, கிறிஸ்துவ, முஸ்லிம் என்று சகோதரத்துவ வாஞ்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆசாரி பள்ளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நூற்றாண்டுகளை தொட்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை, இந்த அரசு மருத்துவமனையில சுமார் 70 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த ஒரு கிறிஸ்தவ வழிபாட்டு தலத்தை சில விசமிகள், சில துரோகிகள் இந்த கன்னியாகுமரி மக்களுடைய சகோதரத்தை கெடுக்கும் வகையில தவறான தகவல்களை அரசுக்கு அளித்து கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் அதை பூட்டி வைத்திருக்கிறார்கள். அதே 2004 முதல் அதை பூட்டி வைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தோழமை சக்திகளும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர்களிடம் தொடர்பு கொண்டு இதை கேட்டிருந்த போது எந்த விதமான அப்செக்ஷனும் எந்த விதமான சட்ட ஒழுங்கும் சீர்குலையவில்லை, இருந்தாலும் எங்களால் அதை திறக்க முடியாது என்ற தங்களுடைய கூற்றை சொல்கிறார்கள். ஏன் ஒரு மதச்சார்பற்ற தேசத்துல அந்யோன்யமாக பழகக்கூடிய மக்கள் நிறைந்து வாழக்கூடிய இந்த மாவட்டத்தில் ஒருதலை பட்சமாக ஒரு சமூகத்திற்கு மட்டும் இருக்கக்கூடிய வழிபாட்டு தலம் 100 ஏக்கர் பரப்பளவு கொண்ட கன்னியாகுமரியுடைய அந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில கோவில்கள் நிறைந்திருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3 கோயில்கள் அங்கே இருக்கக்கூடிய இடத்துல பழம்பெருமை வாய்ந்த இந்தியாங்கிற நாடு உருவாவதற்கு முன்னாடியே பிரிட்டிஷ் சர்க்கார் காலத்திலே எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்ட ஒரு சர்ச், ஒரு தேவாலயத்தை திறப்பதற்கு தடையாக எது இருக்கிறது என்பதை கோரிதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக தமிழக அரசுக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறோம். கதவை தட்டி நாங்கள் காத்து கிடக்கிறோம், நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் என்று கதவை தட்டி காத்து கிடக்கிறோம். தொடர்ச்சியாக அடைத்தே கிடந்தால் விடுதலை சிறுத்தை கட்சி அதை உடைத்தெறியும் என்பதை சொல்வதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம் என்பதையும் முதல் கருத்தாக பதிவு செய்கிறோம். எனவே இந்த மாவட்ட ஆட்சியரகம் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு சம்பந்தப்பட்ட அந்த ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில இயங்கி வந்த அந்த தேவாலயத்தை மீண்டும் புத்துணர்வோடு திறக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறோம்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் பண்ருட்டியில் நந்தன், ஆரணி ராஜா, செங்காட்டில் தினகரன் ஆகியோர் ஏற்பாட்டில் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், பேக், குடை உள்ளிட்ட பொருட்களும் தூய்மை பணியாளர்களுக்கு சேலைகள், குடங்கள் உள்ளிட்ட பொருட்களும் வழங்கப்பட்டது. பின்னர் செங்காடு கிராமத்தில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செங்காடு தினகரன் கட்சி அலுவலகமும் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன், மூங்கிலான் தேவராஜ், தேவேந்திரன், பூவரசன், ராமாபுரம் அசோக், பண்ருட்டி வசந்த், பண்ருட்டி ஹரி, ஆரநேரி சம்பத், ஆரநேரி விஜி, செங்காடு ஸ்ரீதர், செங்காடு வேலு, அரவிந்த், ஜனார்த்தனன், அருண் ராஜன், சின்னராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரையில் அண்ணா நகரில் ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் தெருவில் புகுந்து கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட சாதி வெறியர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தால் இதுவரையில் கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து பேருந்து நிலையம் எதிரே விசிக சார்பில் மாவட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் நாவேந்தன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இளந்தென்றல், நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் சுமா செல்வராசு, திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.